ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்வதெய்வ சர்வகுரு சூரிய சந்திர சுப்பிரமணிய அரங்கரே போற்றி.
சர்வதெய்வ சர்வகுரு சூரிய சந்திர சுப்பிரமணிய அரங்கரே போற்றி.
முருகரே போற்றி.
முருகரே போற்றி.
ஞானம் சிவமாக்கு வைக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும் திருவடி ஞானமே தென் சக்தி முக்தியே. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடார் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி. ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோகமாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சருபானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்கனி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனார்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாகாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாயகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புன்னாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி. ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி. ஓம் மாடாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி. ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிமுகி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
தேவரே திருவடிக்கு
ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்த கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்த அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ சீடனாய் பண்ணி வைத்த அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஓனா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாத அருள் புரியவும் மாவேகமாக மெய்தவராக சிங்கமே வர வேண்டும் என்ற அருகே மாங்குணம் குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிக நாதனே.
ஓம்
திருவடிகள் அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகை ஈவார் அகத்தியரே காஷாய மேடமேவார். அப்போது சித்தர்கள் எல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தான் எக்கியத்தில் பிறந்த யோகி. 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சே.
மகான் கொங்கண மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மகான் கொங்கண மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி.
ஓம் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி.
அரங்கா முருகா.
அரங்கா முருகா.
பருவமழை பெய்ய அருள் செய்யுங்கள் தாயே.
பருவமழை பெய்ய அருள் செய்யுங்கள் தாயே.
அரங்கா முருகா.
அரங்கா முருகா.
பருவமழை பெய்ய அருள் செய்யுங்கள் தாயே.
பருவமழை பெய்ய அருள் செய்யுங்கள் தாயே.
அரங்கா முருகா.
அரங்கா முருகா.
பருவமழை பெய்ய அருள் செய்யுங்கள் தாயே.
பருவமழை பெய்ய அருள் செய்யுங்கள் தாயே.
அகத்தியரை பெரும்பேற்றை அடைந்தோராவார். அம்மம்மா வெகு தெளிவு அவர் வாக்குதான். அகத்தில் உரை பொருள் எல்லாம் வெளியாய் சொல்வார். அவர் வாக்கு செவி கேட்க அருமையாகும். அகத்தியரின் பொய்கையே மேருவாகும். அம்மலையும் அகத்தியரின் மலையுமாகும். அகத்தியரின் அடையாளம் பொதிகை மேரு. அவர்மனது அவரைப் போல் பெரியார் உண்டா? மகான் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் ஆறுமுக தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பன் சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பன் சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
என் தந்தையே.
என் தந்தையே.
என் தயவுடைய
தாயே.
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 தயாபரணே.
தயாபரணே.
தேவாதி தேவா.
தேவாதி தேவா.
எங்களை ஒரு பாடு பாருங்கய்யா.
எங்களை ஒரு பார்வை பாருங்கய்யா.
ஓரறிவு முதல்.
ஓரறிவு முதல்.
ஆறறிவு வரை.
ஆறறிவு வரை.
அனைத்து
அனைத்து ஜீவராசிகளுக்கும்
தொண்டு செய்ய.
தொண்டு செய்ய.
ஆசிதாருங்கள் தாயே.
ஆசிதாருங்கள் தாயே.
பிறவாத நிலை வேண்டும்.
பிறவாத நிலை வேண்டும்.
பிறந்தாலும்.
பிறந்தாலும்.
உன்னை மறவாத நிலை வேண்டும்.
உன்னை மறவாத நிலை வேண்டும்.
முருகா.
முருகா.
முருகா முருகா முருகா.
முருகா.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா போற்றி.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
எனது தாயே.
எனது தாயே.
எனது தந்தையே.
எனது தந்தையே.
தயாபரனே.
தயாபரனே.
தேவாதி தேவா.
தேவாதி தேவா.
என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து.
என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து.
பார்வை பாரு தாயே.
ஒரு பார்வை பாரு தாயே.
ஓர் அறிவு முதல்.
ஓரறிவு முதல்.
ஆறறிவு வரை.
ஆறறிவு வரை.
உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும்.
உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும்.
அடியேன்.
அடியேன்.
தொண்டு செய்ய.
தொண்டு செய்ய.
ஆசைப்படுகின்றேன் தாயே.
ஆசைப்படுகின்றேன் தாயே.
அதற்குரிய அறிவும்.
அதற்குரிய அறிவும்.
பரிபக்குவமும்.
பரிபக்குவமும்.
உடல் பலமும்.
உடல் பலமும்.
மனபலமும்.
மனபலமும்.
தந்து.
தந்து.
அடியேன் செயல்பட.
அடியேன் செயல்பட.
அருள் செய்யுங்கள் தாயே.
அருள் செய்யுங்கள் தாயே.
முருகா.
முருகா.
கனவிலும்.
கனவிலும்.
பிற உயிர்களுக்கு.
பிற உயிர்களுக்கு.
தீங்கு செய்யாத.
தீங்கு செய்யாத.
அறிவும்.
அறிவும்.
பரிபக்குவமும்.
பரிபக்குவமும்.
தந்து.
தந்து.
அருள் செய் தாயே.
அருள் செய் தாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரகரா அரகரா.
ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு.
அரகரா அரகரா.
ஆறுமுக அரங்கனுக்கு.
அரகரா அரகரா.
கோயிலான மலரும் தேசிகனுக்கு.
அரகரா அரகரா.
ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு.
அரகரா அரகரா.
அகில மாற்றம் தரும் குரு ராசானுக்கு.
அரகரா அரகரா.
ஆறுமுக அண்ணலுக்கு.
அரகரா அரகரா.
குலம் காத்த தலைவனுக்கு.
முருகனாய் வந்த வள்ளலுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு, துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
ஓம் சிங் வங் வசி வசி.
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 கும்பமுனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கா அபயம்.
அரங்கா அபயம்.
ஆறுமுக அரங்கனே அபயம் அபயம்.
ஆறுமுக அரங்கனே அபயம் அபயம்.
லபிக்க வழி சொல்லுகிறேன் ஆத்தாளே நந்தி திருமூலரையும் லபிக்க காலாங்கியையும் ஆத்தாளே நாதாந்த போகரையும் சக்தி சிதம்பரமும் ஆத்தாளே சட்டைமுனி பூசை செய்வாய். உத்தம கொங்கணரை ஆத்தாளே உசிதமாய் பூசை செய்வாய். கருவூரார் ஆனந்தர் ஆத்தாளே கண்டு வழி தெரிந்தோர் ஒரு நிறையாய் இவர்களையும் ஆத்தாளே உண்மையுடன் பூசை செய்தால் சண்டாளன் ஆனாலும் ஆத்தாளே தான் வேதை காண்பனே. கண்ட செய்தி சொன்னனே நான் ஆத்தாளே. மகான் அழுகண்ணர் திருவடிகள் போற்றி. குருவென்ன அன்னமது கொடுப்போன் ஆசான் குணமான தந்தைத்தாய் அவனே ஆகும். குருவான குலதெய்வம் அவனே ஆகும். குருவென்றும் தோன்றாத பரமே ஆகும். திருவான லட்சுமியும் அவனே ஆகும். தேட்டமுள்ள பலருசியும் அவனே ஆகும். தருவான தருக்களெல்லாம் அவனே ஆகும். சதகோடி மந்திரமும் அவன்தான் பாரே. மகான் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகா.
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 ஓம் அரங்கா.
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 ஓம் முருகா.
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 கும்பமுனிய தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கா அபயம்.
அரங்கா அபயம்.
ஆறுமுக அரங்கனே அபயம் அபயம்.
ஆறுமுக அரங்கனே அபயம் அபயம்.
காப்பான கருவூரார் போகநாதர்.
காப்பான கருவூரார் போகநாதர்.
கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர்.
அகத்தீசர் சட்டைநாதர்.
மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர்.
மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர்.
முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர்.
முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர்.
கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார்.
கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார்.
கூர்மையுள்ள இடைக்காடு சண்டிகேசர்.
கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர்.
வாப்பான வாதத்துக்கு ஆதியான.
வாப்பான வாதத்துக்கு ஆதியான.
வாசமுனி.
வாசமுனி.
கமலமுனி.
கமலமுனி.
காப்புதானே.
காப்புதானே.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
மாணிக்கவாசாய நம.
ஓம் மாணிக்கவாசாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
காலாங்கி நாதாய நம.
ஓம் காலாங்கி நாதாய நம.
மச்சமுனி தேவாய நம.
ஓம் மச்சமுனி தேவாய நம.
லோக தேவாய நம.
ஓம் லோக தேவாய நம.
கோரக்கநாதாய நம.
ஓம் கோரக்கநாதாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
முருகா.
முருகா.
நான் பாவிதான் தாயே.
நான் பாவிதான் தாயே.
நீயே புண்ணியவான்.
நீயே புண்ணியவான்.
நாங்களும் புண்ணியவானாக மாற அருள் செய்யுங்கள் தாயே.
நாங்களும் புண்ணியவானாக மாற அருள் செய்யுங்கள் தாயே.
தொடர்ந்து உன் திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசிதாருங்கள் தாயே.
தொடர்ந்து தொடர்ந்து திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசி தாருங்கள் தாயே.
பாவியாகாமல் இருக்க அருள் செய்யுங்கள் தாயே.
பாவியாகாமல் இருக்க அருள் செய்யுங்கள் தாயே.
ஜென்மத்தை கடைத்தேற அருள் செய்யுங்கள் தாயே.
ஜென்மத்தை கடைத்தேற அருள் செய்யுங்கள் தாயே.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
அரங்க மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை.
தனிப்பெரும் கருணை.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் சரவணபவா.
ஓம் சரவணபவா.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பரபிரம்மணே நம.
பரபிரம்மணே நம.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பரபிரம்மணே நம.
பரபிரம்மணே நம.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி.
அகத்தீசாய.
அகத்தீசாய.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி.
அகத்தீசாய.
அகத்தீசாய.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கரூர் தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்த தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய மாணிக்கவாசகர் தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசகர் தேவாய நம.
சிவாய இடைக்காடர் தேவாய நம.
சிவாய இடைக்காடர் தேவாய நம.
சிவாய போகர் தேவாய நம.
சிவாய போகர் தேவாய நம.
சிவாய கோரக்கர் தேவாய நம.
சிவாய கோரக்கர் தேவாய நம.
சிவாய ஔவையார் தேவாய நம.
சிவாய ஔவையார் தேவாய நம.
சிவாய காரைக்கால் அம்மையார் தேவாய நம.
சிவாய காரைக்கால் அம்மையார் தேவாய நம.
சிவாய திருவள்ளுவர் தேவாய நம.
சிவாய திருவள்ளுவர் தேவாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 குருவே சிவம்.
குருவே சிவம்.
குருவே துணை.
குருவே துணை.
சத்தியமே அகத்தியம்.
சத்தியமே அகத்தியம்.
அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே ஜெயம்.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
சொல்லுங்க. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
அரங்கா, அடிமைக்கு ஞான சித்திக்க
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
உலக உயிர்கள் எல்லாரும் இன்புற்று வாழவும், ஓங்கார குடிலாசான் நோயற்ற வாழ்வு வாழவும், நீடிய ஆயுளுடனும் ஞானம் சித்திக்கவும் முருகப்பெருமான எல்லாரும் ஒரு நிமிஷம் நல்ல நவகோடி சித்தரிசி கணங்களையும் வேண்டிக்கிறோம். முருகா, எங்கள் குருநாதருக்கு
முருகா, எங்கள் குருநாதருக்கு
நோயற்ற வாழ்வும் நீடிய ஆயுளும் ஞானமும் சித்திக்க அருள் செய் தாயே முருகா.
நோயற்ற வாழ்வும் நீடிய ஆயுளும் ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே முருகா.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
வாழ்கவே
வாழ்க எண்ணந்தி திருவடி வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவத்தால் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
வாழ்கவே வாழ்க.
ம்.